ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஹிந்து கோவில்களுக்காக தைரியமாக குரல் கொடுத்த இந்த பெண்மணி வீடியோ போட்டு பேசியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுடைய இந்த துணிச்சலை நம்ம பாராட்டணும். தற்போது ஏலகிரி மலையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏலகிரியில் அமைந்துள்ள ஒரு ஹிந்து கோவிலிருந்து ஒலிபெருக்கிய இந்த காவல்துறை வந்து அகற்றிருக்காங்க. அதாவது கூம்பு வடிவு ஒலிபெருக்கி வந்து தடை செய்யப்பட்டிருக்கு, அதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஒலிபெருக்கியை வந்து அகற்றிருக்காங்க. ஆனால் அந்த பகுதி சுற்று வட்டாரத்தில் நிறைய சர்ச்சு, தேவாலயங்கள் மற்றும் சில மசூதிகளில் இந்த கூம்பு வடிவ ஒலிபெருக்கிலாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து இந்த காவல்துறை வந்து அவங்களுடைய வீரத்தை காட்ட மாட்டாங்க. ஏலகிரியில் இந்த ஹிந்து கோவிலில் வந்து இவங்களுடைய வீரத்தை காட்டியிருக்காங்க அப்படின்னு இந்த பெண்மணி தரமாக கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு ஹிந்துவும் நீங்கள் ஒரு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த தைரியமாக குரல் கொடுத்த அந்த பெண்மணியுடைய இந்த வீடியோ வந்து அனைத்து ஹிந்துக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். ஏலகிரி மலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இந்து கோவில்ல ரீசெண்டா ஒலிபெருக்கியை காவல்துறையினர் அகற்றி இருக்காங்க. காரணம், கூம்பு வடிவில் இருக்கக்கூடிய ஒலிபெருக்கியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தடை விதித்திருக்கதாகவும், பாக்ஸ் வடிவில் இருக்கக்கூடிய ஒலிபெருக்கியை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய காரணம். என்னோட கேள்வி, இப்போ வரைக்கும் சில தேவாலயங்கள்லையும் மசூதிகள்லையும் கூம்பு வடிவில் இருக்கக்கூடிய ஒலிபெருக்கி பயன்படுத்தப்படுகிறது. அப்போ ரூல்ஸ் ரெகுலேஷன் எல்லாருக்கும் ஒண்ணுதானே, ஏன் இந்து கோவிலுக்கு மட்டும் இந்த பாரபட்சம்? வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.
கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம திமுக அரசையுமே இந்த பெண்மணி வந்து தரமாக வச்சு செஞ்சுருக்காங்க. நாலாயிரம் கோடிக்கும் கணக்கு இல்லை, ஆனால் வானிலை ஆய்வு மையம் துல்லியமாக எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்று சொல்ல வேண்டுமாம், என்னென்ன சொல்றாங்க பாருங்க அப்படின்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க பாருங்கன்ட்டு திமுக அமைச்சரையும் மற்றும் திமுகவையும் தரமாக வச்சு செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்துருங்க.
வணக்கம். நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு எதற்கெல்லாம் செஞ்சிருக்காங்க, எப்படியெல்லாம் செஞ்சிருக்காங்கன்றத கணக்கு கேட்டா அதற்கு பதில் இல்லை. ஆனா இவர்களுக்கு வானிலை ஆய்வு மையம் துல்லியமாக எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படின்ற கணக்கு கொடுக்கணுமா, அப்பதான் இவர்களால அதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய முடியும் அப்படின்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க ஹிந்துக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கும். திமுக அரசு இந்த நாலாயிரம் கோடி இந்த வடிகால் அமைப்பு இந்த சென்னையில் வந்து இவங்க கொண்டு வந்த இந்த திட்டம் வந்து என்ன ஆச்சு, அந்த நாலாயிரம் கோடி பணம் என்ன ஆனது அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி எழுப்பியிருக்காங்க இந்த பெண்மணி. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க.